வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். அனுரகுமார நோர்வே தூதுவர் சந்திப்பு. மன்னாரில் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் ரூபாய் சொத்துக்கள் முடக்கம். மார்க்சிசவாத கொள்கையை விட்டு நவீன கொள்கைகளுக்கு மக்கள் விடுதலை முன்னணி மாறினால் அரசியலில் முன்னேற்றமடையலாம் சம்பிக்க தெரிவிப்பு. கனடாவில் பண மோசடி, இரு தமிழர்களை கைது செய்தது காவல்துறை. புகலிட கோரிக்கையாளர்களை ருவண்டாவிற்கு அனுப்பும் நடவடிக்கைகளை ஆரம்பித்தது பிரிட்டன். வீடு வீடாக சென்று கைது செய்யும் நடவடிக்கையில் அதிகாரிகள். விரிவான செய்திகள். நோர்வே தூதுவர் மேலின் ஸ்டெனர் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா ஆகியோருக்கிடையிலான சந்திப்பு மக்கள் விடுதலை முன்னணியின் காரியாலயத்தில் இன்று வியாழக்கிழமை பிற்பகல் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் நோர்வே தூதரகத்தின் இரண்டாவது செயலாளரான ஜோன் பிஜெர்கெம், தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது நாட்டில் தற்போது நிலவும் பொருளாதார நெருக்கடி தொடர்பிலும் அரசியல் ரீதியிலான பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டன. இந்நிலையில் நோர்வே அரசாங்கத்தினால் இலங்கைக்கு வழங்கப்படவுள்ள உதவிகள் மற்றும் இரு நாடுகளுக்கிடையிலான உறவை வலுப்படுத்தலின் அவசியம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. பொலிஸ்மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைவாக நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் யுக்திய தேடுதல் நடவடிக்கையால் மன்னாரில் சந்தேக நபர் ஒருவரின் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் பெறுமதியான சொத்துக்கள் இன்று வியாழக்கிழமை முடக்கப்பட்டுள்ளது. தலைமன்னார் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதான சந்தேக நபர் ஒருவருக்கு சொந்தமான இரண்டு வீடுகள், சொகுசு வாகனம் உள்ளடங்கலாக ஒன்பது கோடியே முப்பது இலட்சம் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் நீதிமன்ற அனுமதியுடன் முடக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அரச வீட்டுத் திட்டம் ஒன்றை பெற்று இரண்டு படகுகளை வைத்து சாதாரண குடும்பமாக வாழ்ந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டுக்கு பின்னர் குறிப்பிட்ட காலத்திற்குள் பல கோடி சொத்துக்களை சேர்த்துள்ளார். அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு பிரிவின் கீழ் இயங்கும் சொத்து முடக்க பிரிவினர் கடந்த இரண்டு வருடங்களாக மேற்கொண்ட விசாரணையின் அடிப்படையில் நீதிமன்ற அனுமதியை பெற்று வவுனியா பிரதி பொலிஸ் மா அதிபர் சாமந்த விஜயசேகர மேற்பார்வையின் கீழ் மன்னார் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் சந்திரபாலவின் தலைமையில் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவின் சட்ட விரோத விசாரணை பிரிவு போலீசாரினால் தற்காலிகமாக ஏழு நாட்கள் சந்தேக நபரின் சின்னக்கடையில் காணப்படும் கடை தொகுதியுடன் கூடிய வீடு ஒன்றும் தலைமன்னார் பகுதியில் உள்ள விசாலமான வீடு, சொகுசு வாகனம் ஒன்றும் முடக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்திலேயே பெருமளவிலானோர் கலந்து கொண்டார்கள். ஷூ அவர்களின் கூட்டமே சிறந்த முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. பழைய மார்க்சிச கொள்கையில் இருந்து மக்கள் விடுதலை முன்னணி விடுபட்டால் அரசியலில் முன்னேற்றமடையலாம் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்தார். கொழும்பில் உள்ள ஐக்கிய குடியரசு முன்னணியின் காரியாலயத்தில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறியதாவது: ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டே சகல அரசியல் கட்சிகளும் மே தின கூட்டத்தை நடத்தின. யூ எந்த கூட்டத்திலும் தொழிலாளர்களின் உரிமைகள் பற்றி பேசப்படவில்லை. யூ கட்சியின் அரசியல் பிரச்சினைகள், சனாதிபதி தேர்தல் பற்றியே கவனம் செலுத்தப்பட்டது. மே தின கூட்டத்தை நாங்கள் நடத்தவுமில்லை, எந்த கட்சிக்கு சார்பாக செல்லவுமில்லை. யூ எமது கட்சியின் தேசிய சம்மேளனம் வெகு விரைவில் நடத்தப்படும். இதன்போது தொழிலாளரின் உரிமைகள் பற்றி விசேட திட்டங்களை முன்வைப்போம். சகல அரசியல் கட்சிகளும் பிரமாண்டமான முறையில் மே தின கூட்டத்தை நடத்தின. தேசிய மக்கள் சக்தியின் கூட்டம் மாத்திரமே சிறந்த முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. யூ அவர்களின் கூட்டத்தில்தான் பெருமளவிலானோர் கலந்து கொண்டனர். மக்கள் விடுதலை முன்னணியினர் பழைய மார்க்சிசவாத கொள்கையில் இருந்து விடுபட்டு நவீன அரசியல் மற்றும் பொருளாதார கொள்கைகளுக்கு அமைய செயற்பட்டால் அரசியலில் முன்னேற்றமடையலாம் என்றார் சம்பிக்க ரணவக்க. கனடாவின் துர்ஹம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்து இடம்பெற்ற மோசடி தொடர்பில் இரு தமிழர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த மாதம் நான்காம் திகதி துர்ஹம் பிராந்தியத்தில் முதியவர்களை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட மோசடி தொடர்பான குற்ற விசாரணையை முடித்து யார்க் பிராந்திய காவல்துறையின் உதவியுடன் நிதி குற்றப் பிரிவினரால் ஒரு ஆணும் பெண்ணும் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்கள் வங்கி மற்றும் கிரெடிட் கார்டு நிறுவனங்கள் போல நடித்து தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்தி உரியவர்களது கணக்குகள் மோசடி செய்யப்பட்டதாக நம்ப வைக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவரின் வங்கி அட்டைகள் மற்றும் கடவுச்சொற்களை மீட்டெடுப்பதற்காக இவர்களால் ஒரு கோரிய அனுப்பப்பட்டு பெறப்பட்டுள்ளது. பின்னர் அவை மோசடியான கொள்முதல் செய்ய பயன்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இதுபோன்ற சம்பவங்கள் பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் அறியத் தருமாறு கோரப்பட்டுள்ளனர். புகலிட கோரிக்கையாளர்களை ருவண்டாவிற்கு அனுப்பும் நடவடிக்கைகளை திட்டத்தின் ஒரு பகுதியாக புகலிட கோரிக்கையாளர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளை பிரிட்டிஷ் அதிகாரிகள் ஆரம்பித்துள்ளனர். புகலிட கோரிக்கையாளர்களுடன் முதலாவது விமானம் ஜூலை மாதம் முதல் வாரம் ருவாண்டா செல்லக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பிரிட்டனில் தங்கியிருப்பதற்கு உரிமையில்லாதவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளில் எங்களின் அர்ப்பணிப்பு மிக்க சட்ட அமுலாக்கல் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர் என தெரிவித்துள்ள உள்துறை அமைச்சர் ஜேம்ஸ் கிளவர்லி, இவர்களை விரைவாக கைது செய்தால் எங்கள் விமானங்களை ருவண்டாவிற்கு அனுப்பலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ருவண்டா பாதுகாப்பான மூன்றாவது நாடு என பிரிட்டனின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளதைத் தொடர்ந்தே சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அங்கு நாடு கடத்தும் நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளன. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.